ஆமைகளின் ஆடியோ அலையும் ஒரு மாதிரி ஓஞ்சு போச்சு, கண்டென்ட்டும் ஒன்னுத்தையும் காணோம். சரி, வசதிக்காக இல்லைன்னாலும் அசதிக்காக ஒரே ஒரு நாள் ஓய்வெடுப்போம்னு நேற்று ஒரு நாள் கொஞ்சம் அசந்து தூங்கிட்டேன். ஐ மீன் வீடியோ போடாமல் விட்டுட்டேன். வெடிஞ்சு பார்த்தா அண்டை அகண்டு கிடக்குது, பூமி பொளந்து கிடக்குது, யூடியூபே அப்படியே தீ பிடிச்சி எரியுது. என்ன ஏதுன்னு பக்கத்தில் போய் பார்த்தா எல்லாம் நம்ம அக்னி குண்டமா அன்புமணியோட ஐயா ராமதாஸ் பண்ண தரமான சம்பவம்னு தெரிய வருது. என்ன ஏதுன்னு இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக விசாரிச்சா ராமதாஸ் தமிழக முதல்வர் ஸ்டாலினை விரட்டி விரட்டி மிரட்டி இருக்கிறாரு. வேற லெவல்ல சம்பவத்தை பண்ணியிருக்கிறாரு. இந்த பாருங்க மிஸ்டர் ஸ்டாலின், நாங்க தான் இந்த ஊருக்கு நாட்டாம காட்டாம ஏரியா தாதா பேட்டை பிஸ்தா எல்லாமே. இந்த ஊருக்கு நாங்க போடுறதுதான் கட்டம் சட்டம் எல்லாமே. இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் நாங்க உருட்டுறதுதான் நியாயம் தாயம் எல்லாமே. நாங்க சோறு சாப்பிட்றவங்கன்னு நினைச்சீங்களா? சேறு சாப்பிட்றவங்க. அப்படியே ஒரு கை சேத்தள்ளி சோத்துக்கு பதிலாக உள்ள இறக்குறவங்க. நீங்கெல்லாம் குழம்புல பருப்பள்ளி தானே போடுவீங்க, நாங்கள் நாலஞ்சு கை நெருப்பு அள்ளி போடுவோம். விஷத்தையே அப்படியே ரசம் மாதிரி குடிப்போம். நாங்கெல்லாம் வேற லெவல் ஆட்கள். நாங்களும் நீங்களும் சக சமமா? நாங்கள் வந்து உங்ககிட்ட சரிக்கு சமமா உட்காந்து பேசணுமா? அதை நினைச்சாலே எங்களுக்கு அருவருப்பா இருக்குது, அசிங்கமா இருக்குது அப்படின்னு ஐயா ஸ்டாலினை விரட்டி விரட்டி மிரட்டி இருக்கிறாரு. சரிதான், நாம ஐயாவை போட்டு ஒரு உருட்டு உருட்டிடுவோங்கிற முடிவுக்கு நான் அப்பவே வந்துட்டேன். ஏன்னா நாட்டாமைக்கு நாலாம் பங்காளி அஞ்சாம் பங்காளி வகையிலான தூரத்து சொந்தங்களே வைத்தியர் ஐயாவை போட்டு பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டி இருக்கும் போது நாட்டாமைக்கு ரொம்ப நெருங்கிய முக்கியமான மூணாம் பங்காளி நாம நாம பேசலாம். எப்படி பேசிடுவோம்?
உங்க அப்பா வீட்டு சொத்தையா நாங்க கேட்கிறோம் பத்து புள்ளி அஞ்சு. இது எங்க நாடு, எங்க பூமி, எங்களால வளர்ந்தது, எங்க மண்ணு. உனக்கு இங்க என்ன வேலை? உனக்கு இங்க என்ன வேலை? உனக்கு இங்க என்ன வேலை? உன்கிட்ட போய் நான் பத்து புள்ளி அஞ்சு நான் கேட்கணுமா? எனக்கு அவமானமா இருக்கு. உன்னை போய் கோட்டையில நான் சந்திக்கணுமா? எனக்கு அவமானமா இருக்கு. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு உன்கிட்ட கேட்டா நீ மத்திய அரசை காட்டுற, அதுக்கு எதுக்கு நீங்க முதலமைச்சர்?
ஆக்சுவலா இந்த சாதிவாரி கணக்கெடுப்புங்கிற இந்த கதை கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட என்ன வெங்காய கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் அதுதான். சுவிட்சர்லாந்துல பிளாக் மணி எல்லாம் பிடிச்சிட்டு வந்து உங்க எல்லார் அக்கௌண்ட்லயும் பதினஞ்சு லட்ச ரூபாயை போடுவேன்னு மோடி ஒரு உருட்டு உருட்டி தானே ஆட்சியை பிடிச்சாரு. அப்போ அந்த மாதிரியான ஒரு பீத்த கதை தான் இந்த சாதிவாரி கணக்கெடுப்புங்கிறதான் எல்லாருக்குமே தெரியும். நம்ம ஊர்ல இருக்கிற அரசியல்வாதிகள் அத்தனை பேர்த்துக்குமே தெரியும். அன்புமணியும் ராமதாசையும் நம்பிக்கிட்டு இருக்கிற அப்பாவி வன்னியர்களை தவிர அத்தனை பேர்த்துக்குமே தெரியும் சாதிவாரி கணக்கெடுப்புங்கிறது இந்தியாவில் நடக்க போறதே கிடையாது. எந்த கட்சியும் அதை செய்யவே செய்யாதுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். தெரிஞ்சும் இவங்க இப்படி உருட்டிட்டு இருக்கிறாங்க. அது மாநில அளவுலையும் சரி, ஒட்டுமொத்தமா தேசிய அளவுலையும் சரி, எந்த கட்சியுமே என்னைக்குமே இதை செய்ய போறதே கிடையாது. இப்ப இந்தியா முழுக்க ஆண்டுகிட்டு இருக்கிற மாநில கட்சிகள், நாளைக்கு மாநிலத்தில் ஆட்சிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாநில கட்சிகள், இப்ப இந்தியாவை ஆண்டுகிட்டு இருக்கிற மத்திய கட்சி, நாளைக்கு மத்தியில் ஆட்சிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிற மத்திய கட்சின்னு எந்த கட்சியுமே என்னைக்குமே ஜாதிவாரி கணக்கெடுப்புங்கிற இந்த விஷயத்தை செய்ய போறதே கிடையாது. இதுல நிதிஷ் ஆல்ரெடி பீகார்ல ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து அதன் அடிப்படையில் ரிசர்வேஷனை கொடுத்தாரு.
அதை பாட்னா ஹைகோர்ட் தூக்கி குப்பையில போட்டுருச்சு. அதனால ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கெல்லாம் எந்த மரியாதையும் கிடையாது, அதை வச்சு எதுவும் செய்ய முடியாதுங்கிற அந்த அடிப்படையில தான் மாநில மத்திய கட்சிகள்லாம் ஜாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்காத அப்படின்னு நான் சொல்ல வரல, அது வேற விஷயம், அது தனி கதை. ஆனா அப்படியே பீகார்ல நிதிஷ் கொண்டு வந்த அந்த ஜாதிவாரி ரிசர்வேஷன் வந்து இடஒதுக்கீட பாட்னா ஹைகோர்ட் ஒத்துக்குச்சு, அதுக்கப்புறமா சுப்ரீம் கோர்ட்லயும் அது ஓகே ஆயிருச்சுனாலும் வேற எந்த மாநிலமும் அதுக்கப்புறமும் அதை செய்யாத. ஏன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எந்த ஜாதிக்காரங்க எவ்வளவு நம்பர்ல இருக்கிறாங்கன்னு அக்யூரேட்டா பட்டவர்த்தனமா பளிச்சுன்னு தெரியாத வரைக்கும் தான் இப்ப இருக்கிற அத்தனை பெரிய கட்சிகளுக்குமே சேஃபு. அது எல்லா கட்சிகளுக்கும் தான், திமுக, அதிமுக, காங்கிரஸ், பிஜேபி, அப்புறம் அகிலேஷ் கட்சி, திரிணாமுல் காங்கிரஸ், இன்னும் ஆந்திராவில் இருக்கிற ஸ்டேட் பார்ட்டி, ஒரிசாவில் இருக்கிற ஸ்டேட் பார்ட்டின்னு அத்தனை பேர்த்துக்குமே மாநில மத்திய கட்சிகள் அத்தனை பேர்த்துக்குமே எந்த ஜாதிக்காரங்க எவ்வளவு நம்பர்ல இருக்கிறாங்கன்னு அக்யூரேட்டா தெரியாத வரைக்கும் தான் அவங்க தொடர்ந்து ஆதிக்கம் செலுத்த முடியும். ஸோ அது தெரிஞ்சிச்சுன்னா இந்தியாவோட அந்த அரசியல் தன்மையை அப்படியே டோட்டலாக மாறி போயிடும். இதுல எல்லாத்துக்குமே ஆப்பு இருக்குது, இன்க்ளூடிங் பிஜேபி. ஸோ எந்த காலத்திலையும் யாரும் ஜாதிவாரி கணக்கெடுப்பை நம்ம ஊர்ல எடுக்க மாட்டாங்க. இதை அப்பாவி வன்னியர்கள்லாம் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. இது சரியா தப்பாங்கிறது வேற விஷயம், வேற ஆர்கியூமெண்ட். ஆனா யாருமே அதை செய்ய மாட்டாங்கன்றது தான் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பிராக்டிக்கலான உண்மை. இப்ப இருக்கிற இந்த மாநில தேசிய கட்சிகள்லாம் பெரிய கட்சிகள்லாம் வீழ்ச்சி அடைஞ்சு நாளைக்கு புதுசா ஒரு பெரிய கட்சி வருதுன்னு வைங்க, அவங்களும் அதை செய்ய மாட்டாங்க. ஏன்னா தங்களோட அதிகாரத்தை நிலைநிறுத்திக்கத்தான் அவங்க பார்ப்பாங்களே தவிர யாருமே அதை செய்ய மாட்டாங்க. அதுதான் பிராக்டிக்கலான உண்மை. அதை அப்பாவி வன்னியர்கள் புரிஞ்சுக்கிறது நல்லது. அது இல்லாம நம்ம ஊர்ல ஒவ்வொரு ஜாதிக்காரங்களும் எவ்வளவு பேர் இருக்கிறாங்கன்னு எண்ணி அந்த எண்ணிக்கையின் அடிப்படையில், அதாவது இந்த ஜாதிக்காரங்க எத்தனை பர்சன்ட் இருக்கிறாங்களா அவங்களுக்கு அத்தனை பர்சன்ட் ரிசர்வேஷன் அப்படின்னு கொடுக்கறதெல்லாம் ஆல்மோஸ்ட் சாத்தியமே இல்லாத ஒரு விஷயம். அப்படியெல்லாம் அரசியல் அமைப்புல அனுமதி இருக்குதாங்கிறதே ஒரு பெரிய விவாதத்துக்குரிய விஷயம். ஏன்னா நம்ம ஊர்ல இருக்கிறது வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம், அதாவது class based reservation, forward class, backward class, most backward class, schedule class. இந்த கிளாஸுக்குள்ள எந்தெந்த ஜாதிகள்லாம் வருது, அந்தந்த கிளாஸுக்குள்ள வர்ற அளவுக்கு அந்த ஜாதிகளுக்கு எலிஜிபிலிட்டி இருக்குதா அப்படிங்கிறத பொறுத்து தான் ரிசர்வேஷனே தவிர ஒரு தனிப்பட்ட ஜாதிக்கு ரிசர்வேஷன் கொடுக்கறதுங்கிறதெல்லாம் ஆல்மோஸ்ட் நம்ம ஊர்ல முடியாத விஷயம். இன்னைக்கு தேதி வரைக்கும் என்ன நடைமுறையில் இருக்குதுன்னா உள் ஒதுக்கீடு, அதாவது ஒன்று ரெண்டு ஜாதிகளுக்கு ஒரு ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் உள் ஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. அதுவும் தனிப்பட்ட ஒரு ஜாதிக்கு கிடையாது, அந்த ஜாதிக்குள்ளேயும் பல உட்பிரிவுகள் இருக்குது, பல விஷயங்கள் இருக்குது. ஸோ ஜாதிங்கிறது ஒரு குரூப் ஐடென்டிட்டிக்கு கொடுக்கறது தானே தவிர ஒரு தனிப்பட்ட ஜாதிக்கு கொடுக்கறதெல்லாம் எந்த அளவுக்கு சாத்தியம்ங்கிறது ஒரு பெரிய விவாதத்துக்குரிய விஷயம். இது எல்லாமே அன்புமணிக்கும் ராமதாஸுக்கும் எல்லாருக்கும் தெரியும். தெரிஞ்சுதான் ஏமாத்துறதுக்காக இந்த சேட்டையை பண்றாங்க. அது இல்லாம எம்பிசி கேட்டகரிக்குள்ள வன்னியர்களுக்கு போதுமான ரெப்ரசன்டேஷன் இல்ல, வன்னியர்கள் எம்பிசி கேட்டகரிக்குள்ள அண்டர் ரெப்ரசன்டேஷன்ல தான் இருக்கிறாங்கன்றதுக்கு அன்புமணியோ ராமதாஸோ இது வரைக்கும் சாலிடா எந்த எவிடன்ஸையும் காட்டினதே கிடையாது. இப்போ ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு பிரச்சனை வந்த போது தமிழ்நாடு போக்குவரத்து துறை அமைச்சர் ஒரு விஷயத்தை கொளுத்தி போடுறாரு. அதாவது ஏற்கனவே எம்பிசி கேட்டகரிக்குள்ள வன்னியர்கள் ஓவர் ரெப்ரசன்டடா தான் இருக்கிறாங்க. அதாவது மொத்தம் இருக்கிற இருபது பர்சன்ட்ல ஆல்மோஸ்ட் பதினாலு பர்சன்ட் வன்னியர்கள் எம்பிசி கேட்டகரிக்குள்ள அந்த ரிசர்வேஷனால பலன் அடைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க சொல்ற மாதிரியே பத்தரை பர்சன்ட் உள்ஒதுக்கீடுன்னு கொண்டு வந்தா வன்னியர்கள் பெரிய அளவுக்கு பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு அவர் ஒரு விஷயத்தை சொல்றாரு. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு நமக்கு தெரியாது. ஏன்னா அவர் போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கரும் அதுக்குண்டான சாலிட் எவிடன்ஸ் எவிடன்ஸ் எதையும் நமக்கு காட்டல. ஆனா அவர் ஒரு விஷயத்தை அப்படி கொளுத்தி போடுறாரு. அதுக்கு கவுண்டர் பண்ற மாதிரி அன்புமணிகிட்டயோ ராமதாசுகிட்டயோ எந்த ஆதாரமும் இல்லை. இல்ல இந்தந்த துறைகள்ல வன்னியர்கள் பின்தங்கி இருக்கிறாங்க, அவங்களுக்கு உண்டான ரெப்ரசன்டேஷன் இல்லை, பத்தரை பர்சன்ட் உள்ளொதுக்கீடு கொடுத்தா மட்டும்தான் அவங்க வன்னியர்கள் பெரிய அளவுக்கு அதுக்குள்ள போக முடியும் அப்படின்னு ராமதாசோ அன்புமணியோ இது வரைக்கும் சாலிடா எந்த ஆதாரத்தையும் காட்டல. சும்மா பொத்தம் பொதுவா பத்தரை பர்சன்ட் பத்தரை பர்சன்ட் அப்பாவும் மகனும் ஒரு பாட்டை திரும்ப திரும்ப பாடுறாங்களே தவிர அவங்க எந்த ஆதாரத்தையும் இது வரைக்கும் காட்டினதில்லை. குத்து மதிப்பா பேசுறாங்க, அவ்வளவுதான். இது எல்லாத்தையும் தாண்டி பிரைவேட்டைசேஷனை வெறித்தனமா பண்ணிக்கிட்டு இருக்கிற பிஜேபியோட கூட்டு வச்சுக்கிட்டு அப்பாவும் மகனும் நாங்க வன்னியர் இத இடஒதுக்கீடுக்காக போராடுறோம், வன்னியர்களோட இடஒதுக்கீடை காப்பாத்துறதுக்காக தான் நாங்க உயிரோடையே இருக்கிறோம்னு பேசுறதெல்லாம் எதுல சிரிக்குதுன்னு எனக்கு தெரியல. சூல சிரிச்சா சூக்கே கேவலம். அப்பாவி வன்னியர்கள்லாம் இதை புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்க. அந்த பக்கம் ஆர்எஸ்எஸ் பிஜேபியும் அடிப்படையிலேயே ரிசர்வேஷனுக்கு எதிரான கட்சி, எதிரான அமைப்பு. அதே மாதிரி நீங்க கவர்மெண்ட் கம்பெனிகள், கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாம் இருந்தா தானே ரிசர்வேஷன்ல உள்ள வர்றீங்க. அதையே இல்லாம ஒழிச்சு கட்டிட்டா என்ன பண்ணுவீங்கன்னா அவன் கவர்மெண்ட் கம்பெனி எல்லாம் வித்து தின்னுக்கிட்டு இருக்கிறான். புதுசா எந்த கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸையும் ஆரம்பிக்க விடாம கம்ப்ளீட்டா பிரைவேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். இதுல அவங்களோட கூட்டு வச்சுக்கிட்டு இங்க வந்துகிட்டு இவங்க ரிசர்வேஷனுக்காக போராடுறதெல்லாம் திரும்பவும் சொல்றேன், எதுல சிரிக்கிறதுன்னு தான் எனக்கு தெரியல. அங்க பிஜேபி கவர்மெண்ட் மிலிட்ரிக்கே கான்ட்ராக்ட்ல ஆள் எடுத்துக்கிட்டு இருக்கிறான். ஆல்மோஸ்ட் அத்தனையும் மெல்ல தனியார்கிட்ட போயிட்டு இருக்குது. ஏர்போர்ட்டு, ரயில்வே, இன்னும் மெயினான எதுலையுமே பர்மனண்டா இப்ப ஆள் எடுக்கிறதே கிடையாது. பியூரோக்ரஸி, அதாவது அரசு நிர்வாகத்துல ரொம்ப அத்தியாவசியமான வேலைகளுக்கு மட்டும்தான் பர்மனண்டா ஆள் எடுக்கிறாங்க. தமிழ்நாட்டு ஸ்டேட்லயும் அப்படிதான். இப்படி கம்ப்ளீட்டா தனியார் மயத்தை நோக்கி போகும்போது ரிசர்வேஷனுக்கெல்லாம் எந்த மீனிங்கும் இல்லாம போயிருங்கிறதெல்லாம் ராமதாசுக்கோ அன்புமணிக்கோ தெரியாதா? தனியார் மயத்துக்கு எதிராக அன்புமணி என்ன பேசியிருக்கிறாரு, ராமதாஸ் என்ன பேசியிருக்கிறாரு? இப்போ தமிழ்நாட்டிலேயே அந்த அரசு நிர்வாகத்துக்கு உண்டான அத்தியாவசிய பணிகளுக்கு தவிர மீதி எதுக்குமே பர்மனன்ட்ல ஆள் எடுக்கிறது கிடையாது. எல்லாமே கான்ட்ராக்ட் தான். இப்போ கூட பஸ் டிரைவர்கள், கண்டக்டர்கள் எல்லாம் கான்ட்ராக்ட்ல தான் எடுக்கிறாங்க. ஸோ இதுல ரிசர்வேஷன் வராது. இப்போ எப்படி வன்னியர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும்? வன்னியர்களுக்கு உண்டான அந்த பிரதிநிதித்துவம் எப்படி கரெக்டாக கிடைக்கும்? இதுக்கு எதிராக ராமதாஸ் பேசியிருக்காரா? தனியார் மயம் தடுக்கப்பட்டாதான் நம்மளுடைய உரிமை நிலைநாட்டப்படும்னு இதுக்கு எதிராக எப்பயாவது ராமதாஸ் பேசியிருக்கிறாரா? இதையெல்லாம் கண்டிச்சு ஏதாவது போராட்டத்தை நடத்தியிருக்கிறாரா? இந்த மாதிரி அது ஒரு பக்கம் கம்ப்ளீட்டா பிரைவேட்டுக்கு போயிட்டு இருக்குது. அதை பத்தியெல்லாம் பேசாம வாயே திறக்காம நாங்கள் சும்மா வன்னியர்களோட உரிமைக்கு போராடுறோம்னா இது யாரை ஏமாத்துற வேலை? பத்தரை பர்சன்ட் உள்ஒதுக்கீடு இல்லை, வெறும் அஞ்சு பர்சன்ட் மூணு பர்சன்ட் உள்ஒதுக்கீடு கிடைச்சாலும் அங்கே போகிறதுக்கு ஏதாவது வேலை வேணும். நம்ம பசங்க படிக்கிறதுக்கு கவர்மெண்ட் சார்பாக காலேஜ் யூனிவர்சிட்டி எல்லாம் இருக்கணும். அப்போதான் அது எத்தனை பர்சன்ட் ரிசர்வேஷனாக இருந்தாலும் அதுக்கு மீனிங்க. அங்கே ஒன்று இல்லைன்னு ஆனதுக்கப்புறம் ஆல்மோஸ்ட் அத்தனையும் பிரைவேட் தான், மத்திய மாநில அரசுகளோட கொள்கைன்னு ஆனதுக்கப்புறம் அது எத்தனை பர்சன்ட் ரிசர்வேஷன் இருந்ததா யாருக்கு என்ன உதவி ஆக போகுது? போன தடவை இந்த பத்தரை பர்சன்ட் பாட்டை பாடி தான் சில பல எம் எம்எல்ஏக்களை பாமக ஜெயிச்சுது. திரும்பவும் அடுத்து வர்ற எலெக்ஷன்களில் அவங்க சில பல எம்எல்ஏக்களை ஜெயிக்கிறதுக்கு இந்த இட இட ஒதுக்கீடு கதை, பத்தரை பர்சன்ட் கதை, சாதிவாரி கணக்கெடுப்பு கதையெல்லாம் உதவலாமே தவிர சாதாரண வன்னியர்களுக்கெல்லாம் என்ன கிடைக்குங்கிறத நீங்க தான் யோசிச்சு பார்க்கணும். உங்க ஐயா அன்புமணிகிட்டையும் அவர் ராமதாஸ் கிட்டையும் தான் நீங்க கேட்கணும். இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு கதையை தாண்டி முதல்வர் ஸ்டாலினை வைத்தியர் ஐயா விரட்டி விரட்டி மிரட்டின கதையை பத்தி பார்த்தோம்னா, சூரிய ஒரு படத்துல comedy ங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை பேசியிருப்பாரு. அதாவது இவ்வளவு அழகா இங்கிலீஷ் பேசுற உனக்கு அதை யாருகிட்ட பேசணும்னு தெரியலையே பங்காளியும் பாருல. அந்த மாதிரி தான் ஐயா மருத்துவர் ஐயாவுக்கு நாங்கெல்லாம் யார் தெரியுமா, நீயும் நானும் ஒன்னா, நான் வந்து உனக்கு சரிக்கு சமமா உக்காந்து பேசணுமா, அதை நினைச்சாலே அவமானமா இருக்குது, கேவலமா இருக்குதுன்னு பொங்க தெரிஞ்ச வைத்தியர் ஐயாவுக்கு அதை யாருக்கு எதிராக பொங்கணும்னு தெரியலையே போ தெரியலையே பங்காளி. ஏன்னா ஸ்டாலின் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வர், மக்களே தங்களை ஆள்ற அதிகாரம் ஸ்டாலின்ட்ட தான் இருக்கணும்னு அவர் மேல நம்பிக்கை வச்சு அதிகாரத்தை அவர்கிட்ட கொடுத்துருக்குறாங்க. ஸோ வைத்தியர் ஐயாவுக்கு உண்மையிலேயே வன்னியர்கள் மேல அக்கறையும் பொறுப்பும் இருந்தா அவர் என்ன பண்ணணும், ஸ்டாலின்ட்ட போய் உக்காந்து தான் பேசணும், அவரோட தான் நெகோ நெகோசியேட் பண்ணணும். இல்லை ஸ்டாலினால் அதை செய்ய முடியாதுன்னு அவர் நினைச்சா ஸ்டாலினை வீழ்த்துறதுக்கு அந்த மக்கள்கிட்ட தான் போகணும். மக்கள்கிட்ட சொல்லி தான், மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கி தான் அவர் ஜெயிக்கணும், ஸ்டாலினை வீழ்த்தணும். அதையெல்லாம் விட்டுவிட்டு நீ ஒரு ஆளா நான் வந்து உங்ககிட்ட பேசுவேனா, நீயும் நானும் சரி சமமா உட்காந்து பேசுற அளவுக்கு நீ ஒருத்தா, நீ யாரு, நீ அங்கிருந்து வந்த இங்கிருந்து வந்தேன்னு பேசுறதெல்லாம் என்ன கதைன்னு எனக்கு தெரியல. திரும்பவும் சொல்றேன், இதுக்கெல்லாம் சூள சிரிச்சா சூக்கு தான் கேவலம். ஆக்சுவலா அந்த கேள்வியை ராமதாஸ் யாரை பார்த்து கேட்கணும்னா, இவங்களுக்கெல்லாம் சத்திரிய பட்டம் கொடுத்தாங்கல்ல, இவங்கெல்லாம் சாதாரண பிறவிகள் கிடையாது, அக்னி குண்டாவிலிருந்து பிறந்தவங்க அப்படின்னு ஒரு பீத்த பெருமை கதையை சொல்லி இவங்களோட மண்டையை கழுவி வச்சிருக்குதுல்ல ஆர்எஸ்எஸ் பிஜேபி காவி நாக்பூர் கும்பல, பார்ப்பன கும்பல, அவங்கள பார்த்து தான் ஐயா அதை கேட்கணும். யோ எங்களுக்கு பட்டம் கொடுக்கறதுக்கு நீ யாரியா, எங்களை சத்திரியன்னு சொல்றேன்னா என்ன அர்த்தம்? பிராமணனுக்கு சேவை பண்றதுக்காகவே எங்களை எல்லாம் படைச்சிருக்கிறாங்க. பிராமணனுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது அவங்கள நாங்க காப்பாற்றணும், அவங்களுக்கு ஒரு ஆபத்துன்னா அவங்கள காப்பாத்துறதுக்காக சத்திரியர்கள்லாம் உசுரியே கொடுக்கணும், குறுக்க உளுந்து சாவணும், கத்தி குத்து வந்தா அதை வன்னியர வன்னிய குல சத்திரியர்கள்லாம் வாங்கிக்கிட்டு பிராமணர்களை காப்பாற்றணும் அப்படிங்கிறதான உன் உன் வேத வெங்காயமெல்லாம் சொல்ற விளக்கம். அப்படிப்பட்ட கேவலமான சத்திரிய பட்டத்தை என்ன கூந்தலுக்கு எங்களுக்கு கொடுத்த? நீ உன் புள்ள குட்டிகளுக்கு பூணூலை போட்டு பிராமணன்னு நீயே பேர் வைக்கிற, எங்களோட புள்ள குட்டிகளுக்கு கோவணத்தை மாட்டி விட்டு கிழிஞ்ச டவுசரை மாட்டி விட்டு சூத்திரம் பஞ்சமன் சத்திரியம் வெங்காயம்னு நீயே பேர் வைக்கிற, என்னையா இது அநியாயம்? எங்களுக்கு பட்டம் கொடுக்கறதுக்கு நீ யாரு? நாங்க இந்த மண்ணோட மக்கள், இந்த மண்ணை உழைச்சு செழுமைப்படுத்தினது நாங்க, இந்த மண்ணின் வளத்துல எங்க ரத்தம் வேர்வையா கலந்துருக்குது, இந்த மண் எங்களுக்கு சொந்தமானது, எங்களை சத்திரியம் சூத்திரம் பஞ்சம விளக்கண்ண வெங்காயம்னு சொல்றதுக்கெல்லாம் உனக்கு என்ன அதிகாரம் இருக்குது? நீ பிராமணன்னா உனக்கு சேவை செய்யற சத்திரியம் தானே நானு, இந்த அடையாளத்தை என் மேல திரிக்கிறதுக்கு நீ யாரு அப்படின்னு ஐயா பிராமண கும்பலை பார்த்து கேட்டிருக்கணும், பார்ப்பன ஆர் எஸ் எஸ் நாக்பூர் காவி கும்பலை பார்த்து கேட்டிருக்கணும். அதை விட்டுட்டு வன்னியர்களுடைய இடஒதுக்கீட்டை உறுதி பண்ணி கொடுத்த திமுக மேலையும் கலைஞர் மேலையும் அவர் மகன் ஸ்டாலின் மேலையும் ஐயா வகையராக்கள் பாயறதெல்லாம் என்ன கணக்குன்னு எனக்கு புரியல. நாக்பூர் கணக்கு நமக்கு புரியுமா என்ன? நாங்கெல்லாம் அக்னி குண்டாவிலிருந்து பிறந்தோம்னு எங்களுக்கு ஒரு பீத்த கதையை சொல்லி எங்களை அசிங்கப்படுத்துற கேவலப்படுத்துற வேலையை என்ன கூந்தலுக்கு நீங்க எல்லாம் செய்றீங்க? ஏன்னா உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் தான் பிறந்தான், அது ஊர் உலகத்துக்கே தெரியும். சும்மா எங்களை மட்டும் குண்டாவிலிருந்து பிறந்தான் அண்டாவிலிருந்து பிறந்தான்னு பீத்த கதையை என்ன கூந்தலுக்கு சொல்றீங்க அப்படின்னு நாக்பூர் கும்பலுக்கு எதிராக ஐயா பொங்கி இருந்தாருன்னா அது நல்ல விஷயம். இட்லி குண்டாவா இருந்தாலாவது இட்லி சுடலாம், அலுமினிய குண்டாவா இருந்ததுன்னா சோறு குழம்புன்னு எதையாவது வைக்கலாம். அக்னி குண்டாவை வச்சுக்கிட்டு நாங்க என்ன பண்றது? என்னத்துக்கு இப்படி ஒரு கேவலமான கதை, இப்படி ஒரு வீணா போன கதை, யாரை ஏமாத்துறதுக்கு இப்படி பீத்த கதையெல்லாம் சொல்றீங்க? எங்க வன்னிய மக்களை எல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்குது? எந்த பீத்த கதையை வேணும்னாலும் சொல்லலாம். அதை அவனுங்க பெருமையை நினைச்சுக்கிட்டு பீத்திக்கிட்டு திரிவானுங்க. கீழே கிழிஞ்ச டவுசரை போட்டுக்கிட்டு மேல டி ஷர்ட்ல வீர வன்னிய குல சத்திரியர்கள் நாங்க, நாங்க செத்தாலும் எங்க சாதி சாகாதரான்னு கிறுக்குத்தனமா கேனத்தனமா பேசிக்கிட்டு திரிவானுங்கன்னு நினைக்கிறீங்களா? அப்படியெல்லாம் கிடையாது. எங்க ஆளுகள் புத்திசாலிகள், இந்த பீத்த சத்திரிய கதையெல்லாம் நம்ப மாட்டானுங்க. சத்திரியன்னா நீங்க எங்களை கேவலப்படுத்துறீங்கன்னு அர்த்தம், பிராமணுக்கு கொத்தடிமையா நாங்க இருக்கணும்னு சொல்ல வர்றீங்கன்னு அர்த்தம். அதனால எங்களுக்கு சத்திரியர்கள்ங்கிற இந்த பீத்த அடையாளத்தை கொடுக்கறத இத்தோட நாக்பூர் நிறுத்திக்கணும், பார்ப்பன கும்பல் நிறுத்திக்கணும். இல்லைன்னா அண்டம் அதிரும் பூமி பொழக்கம், வேற லெவல்ல போராட்டம் பண்ணி நாக்பூரையே நடுங்க வைப்பான் அப்படின்னு வைத்தியர் ஐயா கூவி இருந்தார்னா அதுதான் உண்மையிலேயே இந்த வன்னியர்களுக்கு அவங்க பண்ற நல்லது. உண்மையிலேயே வன்னியர்களோட வளர்ச்சி மேல அக்கறை இருந்தா ஐயா செய்ய வேண்டியது அதைத்தான். அதே மாதிரி அப்பாவி வன்னியர்களை தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிராக தூண்டி விடுற வேலையை ஐயா நிப்பாட்டிக்கிட்டாருன்னா அது வன்னியர்களுக்கு மட்டும் இல்ல, மொத்த மனித குலத்துக்கே ஐயா செய்யற ஒரு பெரிய தொண்டா இருக்கும். ஏன்னா ஜாதி சிஸ்டத்துல வன்னியர்களை விட பல மடங்கு கீழா இருக்கிற மக்களை வன்னியர்களோட எதிரியா காட்டுறதை விட ஒரு பெரிய அயோக்கியத்தனம் உலகத்தில் இருக்குதா? காலங்காலமா ஊருக்கு வெளியில தூக்கி வீசப்பட்டு நாயினும் கீழ் நக்கி பிள்ளைன்னெல்லாம் இந்த சோகால்டு மேல் ஜாதிக்காரங்களால கேவலப்படுத்தப்பட்ட கொடூரமா சுரண்டப்பட்ட ஒரு சமூகத்தை இவங்களுக்கு எதிரே அவங்கெல்லாம் நாடக காதல் பண்ணி வன்னிய பெண்களை கல்யாணம் பண்றதை ஒரு வேலையாவே செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்க இவங்களுக்கு எதிரின்னு இப்படி சிண்டு முடிஞ்சு விட்டு அதன் மூலமா அரசியல் ஆதாயம் தேடுற வேலையும் ஐயா நிப்பாட்டிக்கிட்டாருன்னா அதுவும் மொத்த மனித குலத்துக்கு நல்லதுதான். அதனால அப்பாவி வன்னியர்களா, நாடக காதல்னு ஒண்ணு நடக்கவே இல்லை, சாதிவாரி கணக்கெடுப்புன்னு ஒண்ணு நடக்க போறதே கிடையாது. இந்த உண்மையை புரிஞ்சுக்கங்க. இதை ரெண்டை வச்சுதான் உங்க ஐயாக்கள் உங்க தலையில மிளகா அரைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க.
இந்த உண்மையை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க உங்க வேலையை பார்க்கலாம். இல்லைன்னா உங்க ஒய்யாக்கள் அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, அவங்க செழிப்பாகிட்டே இருப்பாங்க. நீங்க இவன் எதிரி அவன் எதிரி, அவனால தான் இது கட்டுது, இவன் தான் வன்னியர்களோட வளர்ச்சிக்கு தடையா இருக்கிறான்னு ஏதாவது இல்லாத எதிரியை கற்பனை பண்ணிக்கிட்டு காத்துல கையை வீசிக்கிட்டு கத்தியை வீசிக்கிட்டு சும்மா வெறியோட தெரிய வேண்டியதானே தவிர எந்த நல்லதும் உங்களுக்கு நடக்க போறதில்ல. அவ்வளவுதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.